உறவுகளுக்கு அன்பு வணக்கம். மனைவியின் வெட்டப்பட்ட தலையோடு போலீசில் சரணடைந்த கணவனின் விவகாரம் இப்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விஷயம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள், வாசித்திருப்பீர்கள், காணொலிகள் வாயிலாக கேட்டிருப்பீர்கள். அதனால் இந்த விடயம் தொடர்பாக அதிகமாக விவரிப்பதற்காக இந்த காணொலியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவில்லை. மாறாக இந்த ஒரு மன அழுத்தத்தோடு சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ குடும்பங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு படிப்பினை அல்லது ஒரு சின்ன ஒரு அறிவுரையாக இந்த காணொலி இருக்கட்டும் என்ற ஒரு நோக்கில் தான் இதை நான் வெளியிடுகின்றேன். என்னுடைய அறிவு கட்டிய சில விஷயங்களை மட்டும்தான் நான் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றேன். என்னை விட வாழ்க்கையில் பல விஷயங்களை சந்தித்த பல பல அனுபவங்களை கொண்டிருக்கின்ற எத்தனையோ புத்திஜீவிகள் இந்த காணொலியினை பார்ப்பீர்கள் நிச்சயமாக. சோ உங்களுடைய அந்த அனுபவங்களை, நீங்கள் என்ன கஷ்டங்களை அனுபவித்தீர்கள், எவ்வாறு வாழ்க்கையை தாண்டி வந்தீர்கள் அந்த கஷ்டங்களை என்பதை சந்திரன் ரிவ்யூஸ் நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக யாரோ ஒருவருக்கு நன்மையாக அது அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து பேசுவோம். இது உங்கள் சந்திரன் ரிவ்யூஸ், நான் உங்கள் சந்திரன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் என்னுடைய காணொலிகள் பிடித்திருந்தால் மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை பாருங்கள். யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாக கொண்ட 35 வயதுடைய சுகீர்தன் இவருடைய மனைவி நொச்சிக்குளம் அனந்தர் புளியங்குளத்தைச் சேர்ந்த 32 வயதுடைய சர்ணலதா பாடசாலை ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். இருவருக்குமான வாழ்க்கை சுமூகமாக சந்தோஷமாக ஆரம்பிக்கின்றது. கணவன் வேலை நிமித்தம் கொழும்பிற்கு செல்கின்றார். ஆசிரியையான இந்த மனைவி சர்ணலதா இந்த அனந்தர் புளியங்குளம் பிரதேசத்திலே தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்திலே தான் அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு 21 வயது இளைஞனோடு இந்த மனைவிக்கு சொர்ணலதாவிற்கு ஒரு பழகுவதற்கான வாய்ப்பு கிடைக்கின்றது, தொடர்பு ஏற்படுகின்றது. இந்த தொடர்பு நாளடைவிலே கள்ள தொடர்பாக மாறுகின்றது. விஷயம் கணவனுக்கு தெரிய வருகின்றது. எத்தனையோ நாட்களாக கணவன் இதை பற்றி மனைவியோடு வாக்குவாதப்பட்டும் தகராறுபட்டும் தொடர்ந்து இவர்களது வாழ்க்கையில் சில சிக்கல்கள் இருந்த வண்ணமே இருந்திருக்கின்றது. இறுதியில் இருவரும் பேசி முடிவெடுத்து, ஓகே, இந்த விஷயங்களை விட்டு இனி நாங்கள் சந்தோஷமாக வாழலாம் என்ற ஒரு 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 மனநிலையோடு தான் இந்த சில நாட்களாக வாழ்ந்து கொண்டு இவர்களுடைய வாழ்க்கை போயிருக்கின்றது. ஆனால் இவர் கொழும்பில் வேலை செய்யும் பொழுது இவருடைய போனுக்கு கிடைத்த சில போட்டோஸ், அந்த குறிப்பிட்ட அந்த இளைஞன் அனுப்பி வைத்த சில போட்டோஸ் காரணமாக மீண்டும் கோபம் தலைக்கேறிய கணவன் இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என எண்ணிக்கொண்டு கொழும்பிலிருந்து மானிப்பாய் சென்று அங்கிருந்து திங்கட்கிழமை இந்த தன்னுடைய மனைவியை சந்திக்கின்றார். இன்னும் ஒரு நான் வாசித்த தகவல் தான் இது. அந்த சொர்ணலதாவினுடைய சகோதரன் மூலமாகவும் இந்த விஷயத்தை இவர், இந்த கணவன் சுகீர்தன் உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதும் தெரிய வருகின்றது. சோ திங்கட்கிழமை மனைவியை மிட்வைஃபிடம் அழைத்து சென்றிருக்கின்றார் தாய் சேய் பராமரிப்பு நிலையத்திற்கு. அதாவது இந்த பெண் சுவர்ணலதா மனைவி 3 மாத கர்ப்பிணியாக இருந்திருக்கின்றார். சோ இந்த குழந்தை யாருடையது என்ற சந்தேகம் இந்த சுகிந்தனுக்கு வருகின்றது. அதனால் தான் இந்த மனைவி சுவர்ணலதாவை மிட்வைஃபிடம் அழைத்து சென்றிருக்கின்றார். அங்கிருந்து 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் மனைவி அந்த குழந்தை பற்றிய சில உண்மைகளை கணவனிடம் கூறியிருக்கின்றார், ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதை தொடர்ந்து இந்த கணவன் சுகிந்தன் கூறியிருக்கின்றார், ஓகே, நாங்கள் இதற்கு ஒரு முடிவு எடுத்துக் கொள்வோம், போலீசில் போயிட்டு கதைத்து நாங்கள் பிரிந்து விடுவோம் என்ற ரீதியிலே தான் ஆரம்பத்தில் சொல்லி இருக்கின்றார். இந்த மனைவியை அழைத்துக் கொண்டு பூவரசங்குளம், சின்ன பூவரசங்குளம் காட்டு வழியாக வரும் பொழுது இந்த மனைவி கேட்டிருக்கின்றார், ஏன் இந்த வழியால செல்கிறீர்கள் என்று. அதற்கு இந்த சுகிதன் கணவன் பதில் கூறியிருக்கின்றார், அந்த குறிப்பிட்ட இளைஞன் இடையில் வருவார், சோ அவரோடு பேசிவிட்டு நாங்கள் இதை சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம் அப்படின்ற ரீதியிலே இந்த கணவன் கூறியிருக்கின்றார். ஆனால் வர்ற வழியில நைனாமடம் என்ற பிரதேசத்திலே இந்த மனைவியை 3 முறை வெட்டி மனைவி ஓடி இருக்கிறார். ஓடும் போதும் பின்னால் துரத்தி சென்று மனைவியை கொலை பண்ணி கழுத்தை துண்டாக்கி, இதுதான் கொடூரம். இந்த அளவு விபரீதமான ஒரு காரியத்தை நிச்சயமாக அந்த மனைவியின் மேல் தவறு இருந்தாலும் கூட இந்த கணவன் செய்திருக்க கூடாது என்பது தான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு நோக்கு. சோ கழுத்தை தனியாக வெட்டி எடுத்து புளியங்குளம் போலீசிலே வந்து சரணடைந்து விஷயத்தை சொல்கின்றார், இப்படி இப்படித்தான் என்று. ஓகே, புளியங்குளம் போலீசார் தொடர்ந்து விசாரணையை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த ஒரு கொடூரமான சம்பவத்திற்கு காரணம் கள்ள உறவு, கள்ள தொடர்பு என்பது அப்பட்டமான வெளிச்சம். இந்த கள்ள தொடர்பு ஏற்படுவதற்கான முக்கியமான சில காரணங்கள் இருக்கின்றது. அதாவது ஒரு பெண்ணுடைய மனநிலையிலிருந்து நான் இந்த விஷயத்தை பற்றி பேசினால், ஒரு மனைவி எதிர்பார்க்கின்ற சில விஷயங்கள் இருக்கு. அன்பு, காதல், ஆறுதலான வார்த்தை, பாராட்டுதல், சில வசதி வாய்ப்பு, பணம், காதல், காமம், தாம்பத்திய வாழ்க்கை, தாம்பத்திய உறவு, இந்த பல விஷயங்களை பெண்கள் வந்து தன்னுடைய கணவனிடத்திலே எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் சில நேரங்களிலே தன்னுடைய கணவனுக்கு இதை பற்றி கூற முடியாத மனநிலையோடு இறுதி வரை வாழ்கின்ற பெண்களும் இருக்கின்றார்கள். இடைநடுவே உறவை முறித்து கொண்ட போற பெண்களும் இருக்கின்றார்கள். கணவனுக்கு தெரியாமல் தாங்கள் எதிர்பார்க்கின்ற அந்த வாழ்க்கையை கள்ளத்தனமாக அனுபவித்துக் கொண்டு போகின்ற பெண்களும் இருக்கின்றார்கள். ஓகே, இதற்கு சில கணவன்மார் தங்களுடைய மனைவியை புரிந்து கொள்ளாத, மனைவியினுடைய ஆழ்மனதின் எண்ணங்களை புரிய ட்ரை பண்ணாத சில விஷயங்களும் இருக்கின்றது. அதாவது எந்த ஒரு பெண்ணுமே ஒரு ஆணோடு, அதாவது கணவன் இல்லாத பிற ஒரு ஆணோடு கதைப்பதற்கு நினைத்தால், ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார், ஆரம்பத்தில் போன் மூலமாகத்தான் அந்த உறவு ஆரம்பிக்கின்றது. இருவரும் நண்பர்களாகவோ வயது வித்தியாசம் இருந்தால் அக்கா தம்பி அல்லது என்ற ஒரு ரீதியிலோ கதைக்க ஆரம்பிக்கின்றார்கள். நாளடைவிலே அந்த இருவருக்குமான அந்த சம்பாஷணையிலே ஒரு பரஸ்பர புரிந்துணர்வு ஒன்றினை அவர்கள் புரிந்து கொள்கின்றார்கள். எங்க ரெண்டு பேருக்கும் இடையிலே ஒரு மியூச்சுவல் இருக்கின்றது, ஒரு பரஸ்பர புரிந்துணர்வு ரெண்டு பேருக்கும் இருக்கின்றது என்ற ஒரு நிலையினை அவர்கள் அடைகின்றார்கள். அந்த நிலை அவனோடோ அவளோடோ கதைக்கும் பொழுது என்னுடைய மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைக்கின்றது என்ற ஒரு மனப்பாங்கினை இருவருக்கும் அளிக்கின்றது. சோ இந்த மனநிலை வந்த பின்னர் இந்த குறிப்பிட்ட ஆணோ பெண்ணோ நாங்கள் இருவரும் தனியாக சந்தித்து சில மணி நேரங்கள் பேசினால் நல்லம் என்ற ஒரு மனநிலையினை அடைகின்றார்கள். அந்த தனிமை தான் இறுதியில் ஒரு தகாத உறவிற்கோ அல்லது கள்ள தொடர்பிற்கோ தவறிற்கோ வழியினை வகுக்கின்றது. அதேவேளை பெண்களுக்கும் மனைவிமாருக்கும் ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். என்னவென்றால், ஒரு கணவன் வெளிநாட்டு வேலை நிமித்தமாக சென்றிருந்தாலோ அல்லது உள்ளூரிலிருந்து வெளியூரில் வேலை செய்தாலோ சில பிரச்சனைகளை முடிப்பதற்காகத்தான் அவன் உங்களை விட்டு பிரிந்து செல்கின்றானே தவிர உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்காகவோ அல்லது உங்களில் பிடிப்பில்லாமலோ உங்களை கண்டுகொள்ளாமலோ போகவில்லை. நீங்கள், அதாவது மனைவி, குடும்பம், பிள்ளைகள், அந்த குடும்பத்தினுடைய முன்னேற்றம், இதன் காரணமாகத்தான் பல ஆண்கள் குடும்பத்தை விட்டு வெளியே சென்று வேலை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஓகே, இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு பெண் நினைத்தால் நான் எவ்வளவு சொல்லியும் இந்த கணவனுக்கு இது அவர் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார், நான் எவ்வளவு ட்ரை பண்ணியும் என்னை அவர் புரிந்து கொள்றார் இல்லை, இந்த ஒரு மனநிலையோடு வாழும் பெண்ணாக இருந்தால் நிச்சயமாக ஆண் என்பவன் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் நிச்சயமாக பெண்ணுடைய அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும், பெண்ணுடைய வார்த்தைக்கு செவிமடுத்தே தான் ஆக வேண்டும். காரணம், அவன் ஒரு தாய்க்கு ஒரு சகோதரிக்கு ஆரம்பத்திலிருந்தே அவர்களுடைய வார்த்தைக்கு வாழ பழகிய ஒருவன் தான் ஆண். சோ உங்களுடைய பேச்சை மதிக்காமல் ஒரு நாளும் போக மாட்டார். சொல்வது போல சொன்னால் நிச்சயமாக ஒரு நாள் உங்களுடைய பேச்சு எடுபடும். அதற்கு பிறகு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அந்த கணவனோடு பேசி நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். இந்த ஒரு விஷயத்திலே மூன்றாவது ஒரு தவறும் இருக்கின்றது. மூன்றாவது, இந்த சம்பந்தப்பட்ட அந்த குறிக்கப்பட்ட இளைஞன், இவனுடைய, அதாவது இவன் அந்த பெண்ணோடு அந்த அல்லது அந்த ஆசிரியர் சொர்ணலதாவோடு ஏற்படுத்தி கொண்ட தொடர்பு யாரையோ ஏதோ ஒரு காரணத்திற்காக பழி வாங்குற ஒரு நோக்கம் இருந்திருக்கின்றது. அந்த பழி வாங்குற நோக்கம் காரணமாகத்தான் அவன் அந்த புகைப்படங்களை இந்த கணவனுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றான். தன்னுடைய ஜஸ்ட் ஒரு உடல் தேவைக்காக இந்த தனிமையில் இருந்த பெண்ணை அவன் மயக்கி விட்டான் என்ற ரீதியில் பார்த்தாலும் கூட அதோடு அவன் நின்றிருக்கலாம். அந்த ரகசியம் அவர்களுக்குள்ளே புதைந்திருக்கும். அந்த பெண் ஒரு மனக்குமுறலோடு வாழ்ந்தாலும் கூட உயிரோடு இருந்திருப்பார். ஆனால் இந்த மூன்றாவது நபர், இந்த இளைஞன் செய்த வேலை, அந்த போட்டோவை அந்த கணவனுக்கு அனுப்ப போய் கோப வெறி பிடித்த கணவன் மனைவியை வெட்டி தலையை துண்டாக்கி போலீசில் கொண்டு போய் கொடுத்து, நான் இந்த இருக்கு மனைவியின் தலை, இந்த நான் தான் வெட்டி கொண்டேன் என்று சொல்ற அளவுக்கு ஒரு மனநிலையை அவனுக்குள் ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்போ ஒரு 3 மாத சிசு, ஒண்ணுமே அறியாத ஒரு சிசு கொலை செய்யப்பட்டிருக்கின்றது கருவிலே. ரெண்டாவது விஷயம், அந்த கொலை செய்யப்பட்ட பெண் வாழ வேண்டிய வயது 32 வயது. மூன்றாவது, கொலை செய்துவிட்டு இனி வாழ்நாளை குற்ற உணர்வோடும் மன குமுறலோடும் மனசாட்சியின் உறுத்தலோடும் கொஞ்சம் கொஞ்சமாக சாக போகின்ற அந்த 35 வயது கணவன் சுகீர்தன். இந்த 3 பேருடைய வாழ்க்கையும் இந்த 3 நபர்களுடைய வாழ்க்கையும் எங்கே சென்றது யோசித்து பாருங்க. ஒரு அற்ப சுகத்திற்காக இந்த அளவு தூரம் நடந்திருக்கின்றது. 2 உயிர்கள் போய்விட்டது, இன்னும் ஒரு உயிர் இறுதி வரை கொஞ்சம் கொஞ்சமாக போக போகின்றது. சோ ஒரு விஷயம் தெளிவு, அதாவது காதலித்து கல்யாணம் பண்ணினால் கூட, திருமணம் பண்ணினால் கூட, இந்த காதலிக்கிற பீரியட்ல, லவ் பண்ற பீரியட்ல, கல்யாணத்துக்கு முதல்ல, அதாவது குடும்ப வாழ்க்கையில நீங்கள் சேருவதற்கு முதல்ல கொஞ்சம் யோசித்து முடிவெடுத்து சேருங்கள். காதலித்தோம் அதனால் கல்யாணம் பண்ணத்தான் வேணும், கல்யாணம் பண்ணினோம் அதனால் குழந்தை பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், குழந்தை பெற்றுக்கொண்டோம் அதனால் குழந்தையை வளர்க்கத்தான் வேண்டும் என்ற ஒரு மனநிலையோடு ஒரு நாளும் அந்த கடமைக்காக உங்கள் குடும்ப வாழ்க்கையை வாழ வேண்டாம். சில விஷயங்களை பொறுத்து கொண்டு சில கணவன்மாரும் சில மனைவிமாரும் வாழ்ந்த காலம் எங்களுடைய சமூகத்திலே இன்னுமே இருக்கின்றது. ஆனால் அந்த ஒரு மனநிலையோடு வாழக்கூடிய ஒரு தன்மை இப்பொழுது இல்லை. அந்த சமூகம் இப்பொழுது இல்லை. அந்த கலாச்சாரங்கள் எங்கோ மாறிவிட்டது. இப்பொழுது என்னோடு வாழ்பவளுக்கு அல்லது என்னோடு வாழ்பவனுக்கு எனக்கு என்னோடு வாழ பிடிக்கவில்லை என்றால் அந்த உறவை உங்களோடு தக்க வைத்துக் கொள்ள வற்புறுத்த வேண்டாம், முயற்சி செய்யவும் வேண்டாம். அவரவர் பாதையிலே அவரவருக்கான வெளிச்சம் நிச்சயமாக உண்டு. உங்களோட வாழ விருப்பம் இல்லையா, அனுப்பி வைத்து விடுங்கள். கொலை செய்து நீங்களும் கொலைகாரனாக மாறி வாழ்க்கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து வாழ்க்கையே நாசமாக்கிக் கொள்ள வேண்டாம், அழித்துக் கொள்ள வேண்டாம். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.